அனைவருக்கும் வணக்கம். நான் யுவராஜ். இது உங்கள் திறமை தேடி. சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்றது உங்கள் கனவா? உங்களுக்கான வீடியோ தான் இது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் காவல் சார்பு ஆய்வாளர் தேர்வுக்கான அறிவிப்பாணை வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள். இதோட டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் காவல் சார்பு ஆய்வாளர்கள் தாலுகா மற்றும் ஆயுதப்படை பதவிகளுக்கான நேரடி தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முக்கியமான தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவிக்கை வெளியான தேதி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இணையவழி விண்ணப்பம் துவங்கும் தேதி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சமர்ப்பித்த விண்ணப்பத்தில் ஏதேனும் தவறு செய்திருந்தீங்க அப்படின்னா அது திருத்துவதற்கான கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எழுத்துத் தேர்வு நடைபெறும் தேதிகள் வந்து பின்னர் அறிவிக்கப்படும். காலி பணியிடங்களின் மொத்த எண்ணிக்கை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கூட்டல் ஐம்பத்தி மூணு பற்றாக்குறை காலி பணியிடங்கள். பதவியின் பெயர் காவல் சார்பு ஆய்வாளர் தாலுக்கால ஆண்களுக்கு அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு காலி பணியிடங்களும் பெண்களுக்கு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது காலி பணியிடங்களும் மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள் உள்ளன. காவல் சார்பு ஆய்வாளர்கள் ஆயுதப்படையில் ஆண்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து காலி பணியிடங்களும் பெண்களுக்கு நூற்றி பதினோரு காலி பணியிடங்களும் மொத்தமாக முந்நூற்றி அறுபத்தி ஆறு காலி பணியிடங்கள் உள்ளன. மொத்தமாக ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது காலி பணியிடங்களும் பெண்களுக்கு முந்நூற்று தொண்ணூறு காலி பணியிடங்களும் மொத்தமாக ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலி பணியிடங்கள் உள்ளன. சார்பு ஆய்வாளர்கள் தாலுகா பதவிகளுக்கான ஐம்பத்தி மூணு பற்றாக்குறை பணியிடங்கள் விவரம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆதி திராவிடர் வகுப்பினரில் ஆண்களுக்கு ஏழு காலி பணியிடங்களும் பெண்களுக்கு மூன்று என மொத்தம் பத்து காலி பணியிடங்களும், பழங்குடியின வகுப்பினர் ஆண்கள் மொத்தம் முப்பது காலி பணியிடங்களும் பெண்கள் பதிமூன்று காலி பணியிடங்களும் மொத்தமாக நாற்பத்தி மூணு காலி பணியிடங்கள் உள்ளன. மொத்தமாக பற்றாக்குறையான காலி பணியிடங்கள் ஐம்பத்தி மூன்று உள்ளது. இரண்டும் சேர்த்து ஆயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பாணை வெளியாகியிருக்கு. எஸ்ஐக்கான சம்பள விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூறு வரை இருக்கும். கல்வித் தகுதி பல்கலைக்கழக மானியக்குழு அல்லது அரசிடம் இருந்து அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகம் அல்லது கல்வி நிறுவனங்களிடமிருந்து அறிவிக்கை தேதி வெளியான அன்றோ அல்லது அதற்கு முன்னரோ இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இளங்கலை பட்டம் கீழ்காணும் முறையில் கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பள்ளி இறுதித் தேர்வு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மேல்நிலை கல்வி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பின்னர் மூன்று அல்லது நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகால இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது பள்ளி இறுதித் தேர்வு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பின் பட்டய படிப்பில் டிப்ளமோ தேர்ச்சி பெற்றன பெற்ற பின்னர், அதாவது பத்து வருடம் பள்ளி படிப்பு, மூன்று வருடம் டிப்ளமோ, மூன்று வருடம் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது பள்ளி இறுதித் தேர்வு பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு இரண்டாண்டு தொழில்நுட்ப பயிற்சியில் ஐடிஐ முடித்த பின்னர் மூன்று ஆண்டு இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இளங்கலை பட்டம் திறந்தவெளி பல்கலைக்கழகம், தொலைதூர கல்வி அல்லது கல்லூரி மூலமாக பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் மேற்கூறிய முறையில் அல்லாமல் நேரடியாக திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள் மூலம் இளங்கலை பட்டம் பெற்ற விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பு படிக்காமல் நேரடியாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாலோ அல்லது பதினொன்றாம் வகுப்பு படிக்காமல் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாலோ விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பத்தாவது பன்னிரெண்டாவது முடிக்காமல் டைரெக்டாக ஓப்பன் யூனிவர்சிட்டியில் இளங்கலை பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்க முடியும். பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருபது வயது நிறைவுற்றவராகவும் முப்பது வயது நிறைவு பெறாதவராகவும் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று அல்லது அதற்கு பின்னர் பிறந்தவராகவும் மற்றும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு முன்னர் பிறந்தவராகவும் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பிரிவினருக்கு மட்டும் வயது வரம்பில் சில தளர்வுகள் கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சீர்மரபினருக்கு முப்பத்தி இரண்டு வருடங்களும், ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர் பழங்குடியினருக்கு முப்பத்தி ஐந்து வருடங்களும், திருநங்கைக்கு முப்பத்தி ஐந்து வருடங்களும், ஆதரவற்ற விதவைக்கு முப்பத்தி ஏழு வருடங்களும், முன்னாள் இராணுவத்தினருக்கு நாற்பத்தி ஏழு வருடங்களும், இருபது சதவீதம் துறை சார்ந்த ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிப்பவர்களுக்கு நாற்பத்தி ஏழு வருடங்களும். த வகுப்பு வாரி இடஒதுக்கீடு பார்த்தோம் அப்படின்னா பொது பிரிவினருக்கு முப்பத்தி ஒரு சதவீத இடஒதுக்கீடும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியருக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர்மரபினருக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடும், ஆதி திராவிடருக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடும், ஆதி திராவிட அருந்ததியினர் வகுப்பினருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடும், பழங்குடியின வகுப்பினருக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீடும் உள்ளது. ஒதுக்கீட்டு விவரங்களை பார்க்கலாம். காலி பணியிடங்களில் பொது ஒதுக்கீட்டில் ஆண்களுக்கு நானூற்று பத்தொம்போது பணியிடங்களும் பெண்களுக்கு நூற்று எழுபத்தி ஒன்பது காலி பணியிடங்களும் தாலுக்காவில் இருக்குது. ஆயுதப்படையில் நூற்றி அறுபத்தி நான்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கு எழுபத்தி ஒரு இடங்களும் உள்ளன. காவல்துறைக்கான இடஒதுக்கீடு பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கு தாலுக்காவில் நூற்று முப்பத்தி ஒரு இடஒதுக்கீடும், பெண்களுக்கு ஐம்பத்தி ஆறு இடஒதுக்கீடும், ஆயுதப்படையில் ஐம்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்காக இருபத்தி இரண்டு இடங்களும் உள்ளன. பொது களப்பணியாளர்கள் சார்ந்துள்ள வாரிசுகளுக்கான ஒதுக்கீட்டில் ஆண்களுக்கு நாற்பத்தி ஏழு இடமும் பெண்களுக்கு இருபது இடமும், ஆயுதப்படையில் பதினெட்டு இடங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கென எட்டு இடங்களும் கொடுக்குறாங்க. பொது அமைச்சு பணியாளர் சார்ந்துள்ள வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டில் ஆண்களுக்கு ஐந்து இடஒதுக்கீடும் பெண்களுக்கு இரண்டு இடமும் உள்ளது. ஆயுதப்படையில் ஆண்களுக்கு இரண்டும் பெண்களுக்கு ஒன்றும் என உள்ளது. பொது விளையாட்டுக்கான இடஒதுக்கீடு பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கு முப்பத்தி ஆறு இடங்களும் பெண்களுக்கு பதினைந்து இடங்களும் தாலுக்காவில், ஆயுதப்படையில் ஆண்களுக்கு பதினான்கும் பெண்களுக்கு ஆறு இடங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளன. மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கான ஒதுக்கீடு அப்படின்றது ஆண்களுக்கு பதினாறும் பெண்களுக்கு ஏழும் தாலுக்காவில், ஆயுதப்படையில் ஆண்களுக்கு ஆறும் பெண்களுக்கு மூன்றும் என இடஒதுக்கீடு உள்ளது. சார்ந்துள்ள வாரிசுக்கான இடஒதுக்கீட்டின் பத்து சதவீதத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்களுக்கான தகுதிகள்: பணியில் உள்ள, ஓய்வு பெற்ற, மரணமடைந்த அல்லது மருத்துவ ரீதியிலான இயலாமையினால் ஓய்வு பெற்ற களப்பணியாளர்கள் அல்லது அமைச்சு பணியாளர்களின் சார்ந்துள்ள வாரிசாக இருக்க வேண்டும். பணி நீக்கம் ரிமூவ்டு ஃப்ரம் சர்வீஸ், பணியறவு டிஸ்மிஸ்டு ஃப்ரம் சர்வீஸ் செய்யப்பட்டவர்களுடைய சார்ந்துள்ள வாரிசுதாரர்கள் இந்த சிறப்பு ஒதுக்கீட்டு விண்ணப்பிக்க தகுதியற்றவர் ஆவர். மகன், சட்ட ரீதியாக தத்தெடுக்கப்பட்ட மகன், திருமணமாகாத மகள் மற்றும் சட்ட ரீதியாக தத்தெடுக்கப்பட்ட திருமணமாகாத மகள் ஆகியோர் சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கு தகுதியானவர்கள். திருமணமான விண்ணப்பதாரர்கள் சார்ந்துள்ள வாரிசுக்கான இடஒதுக்கீட்டை கோர இயலாது. ஏழு சதவீத விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிப்பவர்கள் பொது விண்ணப்பதாரர்களைப் போலவே அனைத்து தகுதிகளும் பெற்றிருக்க வேண்டும். அதாவது கல்வி தகுதியும் உடற்தகுதியும் பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் கீழே குறிப்பிட்டுள்ள பதினாறு அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் ஏதேனும் ஒன்றில் படிவம் ஒன்று, படிவம் இரண்டு, படிவம் மூன்று ஐ அறிவிக்கை தேதிக்கு முன்னர் ஐந்து ஆண்டுகளுக்குள் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிக்க தேவையான சான்றிதழ்கள் பார்த்தீங்க அப்படின்னா படிவம் ஒன்று அப்படின்றது இந்திய நாட்டின் சார்பாக பன்னாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டவர் சம்பந்தப்பட்ட விளையாட்டின் தேசிய விளையாட்டு கூட்டமைப்பின் செயலாளர் வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி படிவம் இரண்டு அப்படின்றது தேசிய அளவிலான போட்டிகளில் தமிழ்நாட்டின் சார்பாக கலந்து கொண்டவர் சம்பந்தப்பட்ட விளையாட்டின் தேசிய விளையாட்டு கூட்டமைப்பின் செயலாளர் அல்லது மாநில விளையாட்டு சங்கத்தின் செயலாளர் வந்து சான்றிதழ் அளித்திருக்கணும். படிவம் மூன்றில் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான போட்டிகளில் தமிழக பல்கலைக்கழகம் சார்பாக கலந்து கொண்டவராக இருக்கணும். இயக்குனர் அல்லது பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு பொறுப்பு அதிகாரி வந்து அதுக்கு சான்று அளித்திருக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கூடைப்பந்து, கால்பந்து, வளைகோல் பந்து, கையுந்து பந்து, கைப்பந்து, கபடி, மல்யுத்தம், குத்துச்சண்டை, ஜிம்னாஸ்டிக், ஜூடோ, பளு தூக்குதல், நீச்சல் போட்டி, தடகள போட்டிகள், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல் மற்றும் சிலம்பம் ஆகிய பதினாறு போட்டிகளில் ஏதோ ஒன்றில் படிவம் ஒன்று, அதாவது form one, form two, form three வந்து ஐந்து வருடத்திற்குள் பெற்றிருத்தல் வேண்டும். பகுதி இரண்டில் முதன்மை எழுத்துத் தேர்வு. முதன்மை எழுத்துத் தேர்வு ஆனது பகுதி ஆ பொது அறிவு, பகுதி ஆ தர்க்க பகுப்பாய்வு அதாவது லாஜிக்கல் அனாலிசிஸ், எண் பகுப்பாய்வு நியூமரிக்கல் அனாலிசிஸ், உளவியல் தேர்வு சைக்காலஜிக்கல் டெஸ்ட், தகவல் தொடர்பு திறன் கம்யூனிகேஷன் ஸ்கில் மற்றும் தகவல் கையாளும் திறன் இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் எபிலிட்டி ஆகியவை உள்ளடக்கியது. முதன்மை எழுத்துத் தேர்வின் மொத்த மதிப்பெண் பார்த்தீங்க அப்படின்னா எழுபது மதிப்பெண்கள், பகுதி ஆல நாற்பது மதிப்பெண்கள், எண்பது கேள்விகளை கொண்டது கோள்குறி வகை. அதே மாதிரி பகுதி ஆல முப்பது மதிப்பெண்கள், அறுபது கேள்விகளை கொண்டது கோள்குறி வகை. ஒவ்வொரு வினாவிற்கும் அரை மதிப்பெண் வழங்கப்படும். தேர்வுக்கான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள். விண்ணப்பதாரர்கள் முதன்மை எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள், அதாவது முப்பத்தி ஐந்து சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களின் அதிகபட்ச மதிப்பெண் அடிப்படையில் மொத்த காலி பணியிடங்களில் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு வகுப்பு வாரியாக ஐந்து மடங்கு என்ற விகிதாச்சாரப்படி விண்ணப்பதாரர்கள் அடுத்த கட்ட தேர்வான சான்றிதழ் சரிபார்ப்பு, உடல் கூறு அளத்தல், உடல் உறுதி தேர்வு மற்றும் உடல் திறன் போட்டித் தேர்வு ஆகியவற்றிற்கு அழைக்கப்படுவார்கள் அப்படின்றாங்க. அதாவது எப்படின்னா, முதல்ல நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா மொத்த வேக்கன்சி ஆயிரத்தி முந்நூற்று ஐம்பத்தி இரண்டு அப்படின்னா அதிலிருந்து ஐந்து மடங்கு எண்ணிக்கையுடைய நபர்களை உடல் மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பிற்காக அழைக்கப்படுவார். உடற்கூறு தேர்வு பொது விண்ணப்பதாரர்களுக்கான உடற்கூறு அளத்தல் விவரங்கள் பின்வருமாறு வகுப்பு வாரியாக பார்க்கலாம். பொது பிரிவினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினருக்கு ஆண்களுக்கான உயரம் குறைந்தபட்சம் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும். பெண்களுக்கான உயரம் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் இருக்கணும். ஆதி திராவிடர், ஆதி திராவிட அருந்ததியர், பழங்குடியினருக்கு ஆண்கள் உயரம் வந்து குறைந்தபட்சம் நூற்றி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும். பெண்களுக்கான உயரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும். மார்பு பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண நிலையில் ஆண்களுக்கு மட்டும் குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் இருக்கணும். மூச்சு உள்ளிழுக்கப்பட்ட நிலையில் விரிவாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து சென்டிமீட்டர் இருக்கணும். முன்னாள் இராணுவத்தினர் இத்தேர்விற்கு விண்ணப்பம் செய்ய பெறப்படும் தேதியிலிருந்து ஓராண்டு காலத்திற்குள் ஓய்வு பெற்ற வீரர்கள், மத்திய முன்னாள் ஆயுத காவல்படை வீரர்களுக்கு உடற்கூறு அளத்தல் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
உடல் உறுதி தேர்வு ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை ஏழு நிமிடங்கள் அல்லது அதற்கு குறைவாக ஓடி முடிக்க வேண்டும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நானூறு மீட்டர் தூரத்தை இரண்டு நிமிடங்கள் முப்பது வினாடி அல்லது அதற்கு குறைவாக ஓடி முடிக்க வேண்டும். முன்னாள் இராணுவத்தினர் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதியிலிருந்து ஓராண்டிற்குள் ஓய்வு பெற்றுள்ள இராணுவ வீரர்கள், முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை எட்டு நிமிடங்கள் அல்லது அதற்கு குறைவாக ஓடி முடிக்க வேண்டும். உடல் உறுதி தேர்வானது தகுதி தேர்வாகும். அதாவது இது வந்து தகுதி தேர்வு தான். கட்டாயம் இந்த தேர்வு வந்து அனைவரும் பெற வேண்டும். இதற்கு அப்புறம் வந்து உடல் தகுதி தேர்வு அப்படின்னு நடைபெறும். அதற்கான விவரங்கள் பார்க்கலாம். உடல் திறன் போட்டிக்கான மொத்த மதிப்பெண்கள் பதினைந்து. குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள், பெண்கள், முன்னாள் இராணுவத்தினர் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதியிலிருந்து ஓராண்டிற்குள் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள், முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை வீரர்கள் அவரவருக்கு பொருந்தும் கீழ்காணும் மூன்று நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு நிகழ்வில் பங்கு பெறாவிடினும் தகுதி இழப்பு செய்யப்படுவர். விண்ணப்பதாரர் ஒரு நட்சத்திரம் கூட பெறவில்லை என்றாலும் அவர்களுக்கு ஜீரோ மதிப்பெண் வழங்கப்பட்டு அடுத்த நிகழ்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். உடல் திறன் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நிகழ்வுகள் இருக்கணும். ஒன்று கயிறு ஏறுதல், இரண்டு வந்து தாண்டுதல், அதில் வந்து நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல் இருக்கும். மூன்றாவதாக ஓட்டம் நூறு மீட்டர் அல்லது நானூறு மீட்டர், உங்கள் விருப்பத்தின்படி நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். கயிறு ஏறுதல் என்பது கட்டாயமான ஒன்றாகும். இதில் வந்து நீங்கள் ஐந்து மீட்டருக்கு குறைவாக கயிறு ஏறுனீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு பூஜ்ஜியம் நட்சத்திரம் கொடுக்கப்படும். ஐந்து மீட்டர் முதல் ஆறு மீட்டர் குறைவாக கயிறு ஏறுனீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரமும் இரண்டு மதிப்பெண்களும் தரப்படும். ஆறு மீட்டருக்கு மேல் அதிகமாக கயிறு ஏறினால் இரண்டு நட்சத்திரங்களும் ஐந்து மதிப்பெண்களும் கொடுக்கப்படும். தாண்டுதல் பார்த்தீங்க அப்படின்னா நீளம் தாண்டுதல் மூன்று புள்ளி எட்டு மீட்டருக்கு குறைவாக தாண்டினால் பூஜ்ஜியம் மதிப்பெண்களும் பூஜ்ஜியம் நட்சத்திரமும் கொடுக்கப்படும். மூன்று புள்ளி எட்டு மீட்டரிலிருந்து நான்கு புள்ளி ஐந்து மீட்டருக்கு குறைவாக தாண்டினால் ஒரு நட்சத்திரமும் இரண்டு மதிப்பெண்களும் கொடுக்கப்படும். அதேபோல் நான்கு புள்ளி ஐந்து மீட்டருக்கு அதிகமாக தாண்டினால் இரண்டு நட்சத்திரங்களும் ஐந்து மதிப்பெண்களும் கொடுக்கப்படும். உயரம் தாண்டுதல் ஒன்று புள்ளி இரண்டு மீட்டருக்கு குறைவாக தாண்டினால் பூஜ்ஜிய நட்சத்திரமும் பூஜ்ஜிய மதிப்பெண்களும் கொடுக்கப்படும். ஒன்று புள்ளி இரண்டு மீட்டரிலிருந்து ஒன்று புள்ளி நான்கு மீட்டருக்கு குறைவாக தாண்டினால் ஒரு நட்சத்திரமும் இரண்டு மதிப்பெண்களும் கொடுக்கப்படும். ஒன்று புள்ளி நான்கு மீட்டருக்கு அதிகமாக உயரம் தாண்டினால் ஐந்து மதிப்பெண்களும் இரண்டு நட்சத்திரமும் கொடுக்கப்படும். இந்த தாண்டுதல் வந்து உயரம் அல்லது நீளம் தாண்டுதல் உங்கள் விருப்பத்திற்கேற்ப நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். அதே போல் ஓட்டமும் நூறு மீட்டர் அல்லது நானூறு மீட்டர் உங்கள் விருப்பத்திற்கேற்ப நீங்கள் வந்து தேர்வு செய்து கொள்ளலாம். நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் வந்து நீங்கள் பதினைந்து வினாடிகளுக்கு அதிகமாக ஓடினால் பூஜ்ஜிய மதிப்பெண்களும் பூஜ்ஜிய நட்சத்திரமும் கொடுக்கப்படும். பதினைந்து பதிமூன்று புள்ளி ஐந்து வினாடிகளிலிருந்து பதினைந்து வினாடிகளுக்குள் நீங்கள் ஓடினால் இரண்டு மதிப்பெண்களும் ஒரு நட்சத்திரமும் கொடுக்கப்படும்.
பதிமூன்று புள்ளி ஐந்து வினாடிகளுக்கு குறைவாக ஓடினால் இரண்டு நட்சத்திரங்களும் ஐந்து மதிப்பெண்களும் கொடுக்கப்படும். அதேபோல் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை எண்பது வினாடிகளுக்கு அதிகமாக ஓடினால் பூஜ்ஜிய நட்சத்திரமும் பூஜ்ஜிய மதிப்பெண்களும் கொடுக்கப்படும். எண்பது எழுபது வினாடிகளிலிருந்து எண்பது வினாடிகளுக்கு குறைவாக ஓடினால் இரண்டு மதிப்பெண்களும் ஒரு நட்சத்திரமும் கொடுக்கப்படும். எழுபது வினாடிகளுக்கு குறைவாக ஓடினால் இரண்டு நட்சத்திரங்களும் ஐந்து மதிப்பெண்களும் கொடுக்கப்படும். ஆண் விண்ணப்பதாரர்கள் கயிறு ஏறுதல் நிகழ்வில் கைகளை மட்டுமே உபயோகித்து கயிறு ஏற வேண்டும். விண்ணப்பதாரர்கள் கயிறு ஏறும்போது கால்கள் மற்றும் உடல் பாகங்களை உபயோகப்படுத்தினால் பூஜ்ஜிய நட்சத்திரம் வழங்கப்படும். கயிறு ஏறு ஏறுதல் மற்றும் நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல் நிகழ்வில் இரண்டு வாய்ப்புகள் வழங்கப்படும். இவ்விரண்டு வாய்ப்பில் எந்த ஒரு அளவு அதிகமானதோ அந்த அளவு நட்சத்திரம் மட்டும் மதிப்பெண்கள் வழங்கப்படும். நூறு மீட்டர், நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஆகிய நிகழ்வுகள் ஒரே வாய்ப்பாக மட்டுமே விண்ணப்ப பெண் விண்ணப்பதாரர்களுக்கான உடல் திறன் தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா நீளம் தாண்டுதல், எறிதலில் வந்து குண்டு எறிதல் நான்கு கிலோ, கிரிக்கெட் பந்து எறிதல், ஓட்டம் நூறு மீட்டர் மற்றும் இருநூறு மீட்டர் ஓட்டம் இருக்கும். இதில் நீளம் தாண்டுதல் மூன்று மீட்டருக்கு குறைவாக தாண்டினால் பூஜ்ஜிய மதிப்பெண்களும் பூஜ்ஜிய நட்சத்திரமும் வழங்கப்படும். மூன்று மீட்டர் முதல் மூணு புள்ளி ஏழு மீட்டர் வரை தாண்டினால் இரண்டு மதிப்பெண்களும் ஒரு நட்சத்திரமும் வழங்கப்படும். மூன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டருக்கு அதிகமாக தாண்டினால் ஐந்து மதிப்பெண்களும் இரண்டு நட்சத்திரங்களும் வழங்கப்படும். எறிதல் குண்டு எறிதல் நான்கு கிலோ நான்கு புள்ளி இரண்டு ஐந்து மீட்டருக்கு குறைவாக வீசினால் பூஜ்ஜிய மதிப்பெண்களும் பூஜ்ஜிய நட்சத்திரமும் வழங்கப்படும். நான்கு புள்ளி இரண்டு ஐந்திலிருந்து ஐந்து புள்ளி ஐந்து மீட்டருக்கு குறைவாக வீசினால் ஒரு நட்சத்திரமும் இரண்டு மதிப்பெண்களும் வழங்கப்படும். அதே போன்று ஐந்து புள்ளி ஐந்து மீட்டருக்கு அதிகமாக வீசினால் இரண்டு நட்சத்திரங்களும் ஐந்து மதிப்பெண்களும் வழங்கப்படும். கிரிக்கெட் பந்து பதினேழு மீட்டருக்கு குறைவாக வீசினால் பூஜ்ஜிய நட்சத்திரமும் பூஜ்ஜிய மதிப்பெண்களும் வழங்கப்படும். பதினேழு மீட்டருக்கு அதிகமாக இருபத்தி நான்கு மீட்டருக்கு குறைவாக வீசினால் இரண்டு மதிப்பெண்களும் ஒரு நட்சத்திரமும் வழங்கப்படும். இருபத்தி நாலு மீட்டருக்கு அதிகமாக வீசினால் இரண்டு மதி இரண்டு நட்சத்திரமும் ஐந்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஓட்டம் நூறு மீட்டர் ஓட்டத்தை பதினேழு புள்ளி ஐந்து வினாடிகளுக்கு அதிகமாக ஓடினால் பூஜ்ஜிய நட்சத்திரமும் பூஜ்ஜிய மதிப்பெண்களும் வழங்கப்படும். பதின பதினைந்து புள்ளி ஐந்து வினாடிகளிலிருந்து பதினேழு புள்ளி ஐந்து வினாடிகளுக்குள் ஓடினால் இரண்டு மதிப்பெண்களும் ஒரு நட்சத்திரமும் கொடுக்கப்படும். பதினைந்து புள்ளி ஐந்து வினாடிகளுக்குள் ஓடினால் இரண்டு நட்சத்திரங்களும் ஐந்து மதிப்பெண்களும் வழங்கப்படும். இருநூறு மீட்டரை பொறுத்தவரை முப்பத்தி எட்டு வினாடிகளுக்கு அதிகமாக ஓடினால் பூஜ்ஜிய நட்சத்திரமும் பூஜ்ஜிய மதிப்பெண்களும் வழங்கப்படும். முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி எட்டு வினாடிகளுக்குள் ஓடினால் ஒரு நட்சத்திரமும் இரண்டு மதிப்பெண்களும் வழங்கப்படும். முப்பத்தி மூன்று வினாடிகளுக்குள் ஓடினால் இரண்டு நட்சத்திரங்களும் ஐந்து மதிப்பெண்களும் வழங்கப்படும். நீளம் தாண்டுதல் மற்றும் குண்டெறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல் நிகழ்வுகளுக்கு இரண்டு வாய்ப்புகள் வழங்கப்படும். இரண்டு வாய்ப்பில் எது அதிகமானதோ அந்த அளவிற்கான நட்சத்திரமும் மதிப்பெண்களும் வழங்கப்படும். நூறு மற்றும் இருநூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வு ஒரே ஒரு வாய்ப்பாக மட்டுமே வழங்கப்படும்.
நேர்முகத் தேர்வு. இறுதியாக நேர்முகத் தேர்வு நடைபெறும். நேர்முகத் தேர்வானது பத்து மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். விண்ணப்பதாரர்களின் செயல்திறன் அடிப்படையில் மதிப்பெண்கள் வழங்கப்படும். பொது விண்ணப்பதாரர்களில் சான்றிதழ் சரிபார்த்தல், உடல் கூறு அளத்தல் தேர்வு, உடல் உறுதித் தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள், உடல் திறன் தேர்வுகள் அனைத்து போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றி பெற்றவர்கள் நேர்முகத் தேர்வுக்கு தகுதியுடையவர் ஆவர். இருப்பினும் அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கு இரண்டு மடங்கு என்ற விகிதத்தில் மட்டுமே நேர்முகத் தேர்விற்கு அழைக்கப்படுவர். சிறப்பு மதிப்பெண்கள். நேர்முகத் தேர்வின் போது அதிகபட்சமாக ஐந்து மதிப்பெண்கள் கீழ்கண்டவாறு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேசிய மாணவர் படை என்சிசியில் அதிகபட்சமாக இரண்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஓராண்டு உறுப்பினர் ஏ சான்றிதழ் பெற்றவர்களுக்கு அரை மதிப்பெண்களும், பி சான்றிதழ் வைத்திருப்போருக்கு ஒரு மதிப்பெண்களும், சி சான்றிதழ் வைத்தோரு வைத்திருப்போருக்கு சார்பு அலுவலர் அகில இந்திய அளவில் சிறந்த மாணவருக்கு இரண்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும். நாட்டு நலப்பணி திட்டத்திற்கு அதிகபட்சம் ஒரு மதிப்பெண்கள். தேசிய அளவில் கீழ்கண்ட விழாக்களில் பங்கு பெற்றவர்கள்: புதுடில்லியில் நடைபெற்ற தேசிய இளைஞர்களுக்கான குடியரசு தின அணிவகுப்பு, தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் ஊக்க முகாம், மாநிலங்களுக்கு இடையிலான இளைஞர்களுக்கான பரிமாற்ற முகாம் நிகழ்வுகள், மாநில இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையால் வழங்கப்பட்ட சான்றிதழ்களுக்கு அரை மதிப்பெண்களும், மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் அல்லது சிறப்பு முகாம்களில் பங்கு கொண்டமைக்கான சான்றிதழுக்கு அரை மதிப்பெண்களும், மாநில அளவில் அல்லது தேசிய அளவில் சிறந்த தன்னார்வலர் அல்லது புதுடில்லியில் குடியரசு தின அணிவகுப்பு பங்கு பெற்றோருக்கு ஒரு மதிப்பெண்கள் வழங்கப்படும். இணையவழி விண்ணப்பம். விண்ணப்பதாரர்கள் டிஎன்யூஎஸ்ஆர்பியின் அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியான W W dot T N U S R B dot T N dot gov dot in என்ற இணையவழியில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். பிற வழியிலான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். அதே போல் விண்ணப்பதாரர்கள் வந்து சொந்த மின்னஞ்சல், கைபேசி எண்ணை இணையவழி விண்ணப்பத்தின் போது பூர்த்தி செய்து பயன்படுத்த வேண்டும். இவையே முழு விண்ணப்ப செயல்முறைக்கும், அதாவது தேர்வு நடைமுறைக்கு பயன்படுத்தப்படும். இணையவழி விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரர்கள் குணநலன்கள் மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்கள் சரிபார்ப்புக்காக தனது முகவரி வரம்பிற்குட்பட்ட காவல் நிலையத்தை குறிப்பிட வேண்டும். அதே போல் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போது தந்தை, தாய், பாதுகாவலர் மூன்றில் ஒருவரின் பெயரை கட்டாயம் தெரிவிக்க வேண்டும். மூன்று பேரையும் தெர நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. தேர்வு நிலைகளில் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு தேர்வுக்கூட நிலை நுழைவுச்சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட் வந்து இணையதள முகவரியிலிருந்து நீங்களாக தான் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். உங்களுக்கு தபால் மூலமாக நுழைவுச்சீட்டு அனுப்பப்பட மாட்டாது. பொது மற்றும் துறை சார்ந்த ஆகிய இரண்டு ஒதுக்கீட்டுக்கும் விண்ணப்பிக்க தகுதியுடையவர். துறை சார்ந்த விண்ணப்பதாரர்கள் தனித்தனியான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டாம்.
அதற்கு பதிலாக இணையவழி விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள நெடுவரிசையில் போத் என்ற விருப்பத்தை தேர்வு செய்தால் போதுமானது. விண்ணப்பதாரரின் இடது கை கட்டவிரல் பிம்பத்தை இணையவழி விண்ணப்பத்தின் ஆவண பதிவேற்ற பிரிவில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் சமர்ப்பிக்கப்பட்ட இணையவழி விண்ணப்பத்தில் பின்வரும், அதாவது பெயர், விருப்பமான எழுத்து தேர்வு மையம், கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை தவிர பிறவற்றை நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை திருத்தம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்பத்தில் சமர்ப்பித்த பின் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின் எந்த ஒரு திருத்தமும் அனுமதிக்கப்படாது. கட்டணம் பொது அல்லது துறை ஒதுக்கீட்டு தேர்வு கட்டணம் ரூபாய் ஐநூறு. துறை விண்ணப்பதாரர்கள் பொது மற்றும் துறைக்கான ஒதுக்கீட்டு இரண்டிலும் பங்கு பெற விண்ணப்பித்தால் தேர்வு கட்டணமாக ரூபாய் ஆயிரம் செலுத்த வேண்டும். தேர்வு கட்டணத்தை இணைய வழியில் மட்டுமே செலுத்த இயலும். இணையவழி வாயிலாக கட்டணம் செலுத்துதல் குறித்த அறிவுறுத்தல்கள் என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர் இணையவழி வாயிலாக தேர்வு கட்டணம் செலுத்துவதற்கு வலை வங்கி நெட் பேங்கிங், கடன் அட்டை கிரெடிட் கார்டு அல்லது பற்று அட்டை டெபிட் கார்டு, ஒருங்கிணைந்த பரிவர்த்தனை தரவு யூபிஐயை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு காவல்துறை உதவி ஆய்வாளர் தேர்வு முறைக்கான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது போலீஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போலீஸ் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டெ டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் previous year questions, class notes எல்லாமே இருக்கும். ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.